Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் 79-வது சுதந்திர தினவிழா ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் RK Kumar தலைமையில் 79-வது சுதந்திர தினவிழா கோவை அன்னூர் காட்டம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. 79-வது சுதந்திர தின விழாவை ஐம்பெரும் விழா தேசிய கொடியேற்றுதல், நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வாழ்க்கை ஒரு சாகசம் சாதியுங்கள் என்ற நூல் வழங்குதல், மரம் நடுவிழா, விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்குதல் மற்றும் சுதந்திர போராட்ட வீரரின் மகன் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் சுதந்திர தின சொற்பொழிவு என்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தேசிய கொடியை ராயல் கேர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பிரசிடென்ட் மருத்துவர் மனோகர் ஏற்றி வைத்தார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாநில மகளிரணி தலைவி லதா அர்ஜுனன், ராயல் கேர் மருத்துவமனையின் மேலாளர் குமார் ராஜ் ஆகியோர் வழங்கினார்கள். மரம் நடு விழாவை நிறுவன தலைவர் RK Kumar, மாநில தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின சிறப்புரையாற்றிய வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்ட துயரங்களையும் மிகவும் அழகாக எடுத்துரைத்தார். அது மட்டுமின்றி மாணவர்கள் சுதந்திரத்தை எவ்வாறு கையாள்வது என்பதை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வேலுமணி வழங்கினார். இவ்விழாவில் மாநில தலைவர் R. Rajeshkumar, இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம், வட்டார கல்வி அலுவலர் புல்லானி, துணைத் தலைவர் வேலுமணி, மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் கோபிநாத், மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், கலைக்கண்ணன், விஜயராவ், ஜான் அந்தோனி கிறிஸ்டோபர், மகளிரணி மாநில துணைத் தலைவர் கார்த்திகா ரமேஷ், அப்பு ராமஜெயம் உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் என்று ஏராளமானவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
சுதந்திர தின விழா, சுதந்திர வருடமாக நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். 79 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் இல்லை. நம்ம நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. யார்கிட்ட? ஆங்கிலேயர்கிட்ட. அவங்க கிட்ட இருந்து என்ன வாங்கணும்? சுதந்திரம் வாங்கணும். எந்த வருஷம், எந்த தேதி, எந்த மாசம் சொல்லு? வெரி குட். எந்த வருஷம்? Very good, very good. அதனால இப்போ நம்ம வந்து சுதந்திரமா இருக்கிறோம். அடிமைப்படுத்தி வச்சிருந்தா அப்படித்தான் இருந்த காலம். 1920க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி எவ்வளவோ தலைவர்கள், பாலகங்காதர திலகர், கோபாலகிருஷ்ண கோகலே, மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ் இத்தனை பேர் இருந்தாலுமே 1920க்கு அப்புறம் மகாத்மா காந்தி என்ற மாமனிதர் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இது ஒரு உத்வேகம் கிடைச்சது. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா தலைவர்களும் அவர் ஒன்றிணைச்சார். அவருக்கு மகாத்மா காந்தி என்ற பட்டம் கொடுத்ததே யாருக்காவது தெரியுமா? ரவீந்திரநாத் தாகூர். நம்ம தேச கவி, வங்கதேச கவி ரவீந்திரநாத் தாகூர் தான் மகாத்மா காந்திக்கு பட்டம் கொடுத்தார். ஏன் மகாத்மா காந்தி? ஏன் அவர் சாதாரண காந்தி இல்ல, மகாத்மா காந்தி? ஏன் அப்படின்னா அவர் எல்லாமே தன்னை சுய பரிசோதனை செஞ்சுக்குவார். எதுவுமே அடுத்தவங்க கிட்ட கொண்டு போற விஷயத்த தன்னை வச்சு பரிசோதனை பண்ணி அது சரியா தப்பா உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் மற்றவங்க கிட்ட கொண்டு போவார். அப்பேற்பட்ட மனிதர். அவர் போதித்தது உண்மை, எல்லாத்துக்கிட்டையும் உண்மையா இருக்கணும், நான் வயலன்ஸ், அகிம்சை, தேசபக்தி, இது மூணும் தான் அவர் போதித்த வாசகங்கள். 1920ல இருந்து பல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. சத்தியாகிரக போராட்டம், ஒத்துழையாமை இயக்கம், தண்டி மார்ச், இந்த மாதிரி போராட்டம் நடந்தது. 1942க்கு அப்புறம் வெள்ளையனே வெளியேறு, குவிட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம் வெடிச்சது இந்தியாவுல. 1942ல எல்லாரும் மகாத்மா பின்னாடி எல்லாரும் ஒன்று திரண்டு நின்னாங்க. மகாத்மா காந்தி தான் 1942ல இருந்து அவர் வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு இந்த ஆங்கிலேயருக்கு எதிராக பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்தி கொண்டு வந்தாரு. அப்படிதான் நான் சொன்ன தலைவர்கள்லாம் அங்க இருந்து போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமராஜர், சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம், கக்கன் போன்ற பெருந்தலைவர்கள், ஆர் வெங்கட்ராமன் போன்ற தலைவர்கள் எல்லாமே இந்த போராட்டத்தில் கலந்தாங்க. அவினாசிலிங்கம் செட்டியார், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அவினாசிலிங்கம் செட்டியார் முதல் நிதி மந்திரி, இந்தியாவுடைய நிதி மந்திரி RK Shanmugam Chettiar கோயம்புத்தூரை சேர்ந்தவர். நிதி மந்திரி சி சுப்பிரமணியம் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். கல்வி மந்திரி அவினாசிலிங்கம் செட்டியார் கோவையை சேர்ந்தவர். இவர்கள் எல்லாமே போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. எப்படிப்பட்ட போராட்டம்னா, சூலூர் ஏரோட்ராம் தீ வைத்து எரிக்கப்பட்டது, ரயில்வே ஸ்டேஷன் தண்டவாளம் உடைக்கப்பட்டது, அருவங்காடு ஊட்டியிலிருந்து அருவங்காட்டிலிருந்து வெடிமருந்துகள் ஆங்கிலேயர் கீழே கொண்டு வந்த வெடிமருந்துகள் லாரி கவிழ்க்கப்பட்டது, தந்தி கம்பிகள் அறுக்கப்பட்டது. தந்தி கம்பிகள் அறுக்கப்பட்டதுல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு, சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு ஜெயிலுக்கு போனதுல என்னுடைய தகப்பனார் ஒருவர், சுதந்திர போராட்ட தியாகி வழக்கறிஞர் கந்தசாமி. அவரு சி சுப்பிரமணியம், அவினாசிலிங்கம் செட்டியார் போன்ற தலைவர்கள்லாம் கைதான உடனே அவங்க சொன்ன அவங்களுடைய கமாண்ட் படிதான் அடுத்த லெவல்ல இருக்கிற கட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வேலைகள்ல இறங்குனாங்க. அந்த தந்தி கம்பியை வந்து கட் பண்ணி ஆங்கிலேயர்களுக்குள்ள தொலைத்தொடர்பை வந்து அறுத்து விட்டாங்க. அந்த தொலைத்தொடர்பை அறுத்து விட்டது காரணத்தினாலேயே என்னுடைய தந்தையை 2 ஆண்டு காலம் சிறை தண்டனை கொடுத்தார். அப்ப அவர் வந்து 1942ல சென்னை சென்னையில வழக்கறிஞரா படித்துக் கொண்டிருக்கிறார். முதலாம் ஆண்டு வழக்கறிஞர் படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டு அவர் வேலூர் ஜெயில், பின்னர் அலிபுரம் ஜெயிலிலே அடைக்கப்பட்டார். இந்த ஜெயில் வாழ்க்கைங்கிறது வந்து சாதாரண வாழ்க்கையில அந்த காலத்துல இருக்கிற வாழ்க்கை நீங்க தெரிஞ்சுக்கணும். 600 பேர் இருப்பாங்க ஜெயில. காலைல 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. சாயந்தரம் 7 மணி வரைக்கும் கடுமையான வேலை. உங்களை ஒரு நிமிஷம் வேலை இல்லாம சும்மா விட மாட்டாங்க. கடுமையான வேலை கொடுப்பாங்க. கல் உடைக்கணும், அதை உடைக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இத்தனை வேலை. இவர் சொன்னார் இல்லையா, ஐயா சொன்னார் இல்லைங்களா, அந்த வஉசி சிதம்பரனார் மிகப்பெரிய பணக்காரர், பல கப்பலுக்கு அதிபதி, மிகப்பெரிய வியாபாரம் செஞ்சு கொடுத்தவர் இந்திய பூரா. அவர் வந்து இவர் தானே பணம் எல்லாம் சப்ளை பண்றாரு, இவர் தானே ஆங்கிலேயனுக்கு எதிராக தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்து அடைச்சு அவரை வந்து சிறைவாசம் செய்ய தினம் அவரை செக்கிழுக்க சொன்னாங்க. எப்பேற்பட்ட பஸ் முதலாளி, எப்பேற்பட்ட கோடீஸ்வரர், தினம் அவர் வந்து மாடு மாதிரி செக்கிழுக்க வச்சாங்க. அவருடைய செக்கு இன்னும் இருக்கு, கோயம்புத்தூர் ஜெயில்ல இன்னும் அந்த செக்கு இருக்கு. அவர் இறுதி காலத்துல உடல்நிலை நலிந்து தொழுநோயாளியா வெளியே வந்து இறந்தார். அந்த மாதிரி தியாகம் பண்ணவங்க தான் இந்த சுதந்திர போராட்டத்துல தியாகம் பண்ணி வந்தவங்க. அதுக்கப்புறம் காலையில 5ல இருந்து 7 மணி வரைக்கும், காலை நைட் 7 மணி வரைக்கும் இவ்வளவு கஷ்டம் இருக்குங்களா அவங்களுக்கு வந்து இந்த வேலைகள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ராகி கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, இந்த ரெண்டு தான் கிடைக்கும். மற்ற நேரம் எது கிடைக்காது. அந்த ராகி கஞ்சி கேழ்வரகு கஞ்சியில புழு இருக்கும். இவங்களுக்கு கொடுத்த பனியன்ல அந்த புழுவை அதெல்லாம் வந்து வடிகட்டி மீதி இருக்கிறதா அவங்க சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட சாப்பாடு தான் அவங்களுக்கு கிடைச்சது. அவங்க வந்து கழிப்பறைக்கு போனோம்னா ஒரு வெட்டார வெளிதான் இருக்கும். அந்த 600 பேரும் அங்கதான் போகணும். போய் அவங்கவங்களே சுத்தப்படுத்திக்கணும். இது இன்னொரு இது. அப்போ இந்த உணவு சாப்பிடும் போது எங்கேயாவது அடிதடி போட்டு சத்தம் போட்டா பூட்ஸ் கால்லயே போட்டு உதைப்பான். சாதாரண பூட்ஸ் கால்ல அவன் பெரிய பூட்ஸ் போட்டுருமா, அதுலயே உதைப்பான். இந்த இரும்பு பூன் போட்ட தடி, அந்த தடியில பின்னாடி உட்கார வச்சு மண்டையில அடிப்பான். இந்த மாதிரிதான் கொடுமைப்படுத்தினாங்க ஆங்கிலேயர் நம்மள. அப்புறம் ஒரு ராத்திரியானா 8 பேர் இருக்கிற செல்ல அடைச்சு வச்சிருவாங்க. அந்த 8 பேர் இருக்கிற செல்ல ஒரு பானை இருக்கும். அந்த பானையில தான் யூரின் எல்லாம் போகும். அதனால இப்படிப்பட்ட கொடுமைகளை அனுபவிச்ச பல தியாகிகள் ஜெயிலே செத்து போயிட்டாங்க. பல தியாகிகள் வெளியே வரும்போது பயங்கரமான வியாதியோட வெளியே வந்தாங்க. பல தியாகிகளுக்கு குடும்பங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு. அவங்க குடும்பம் ஏன்னா இவரை நம்பிட்டு இருந்தது, இவரு உடைய வருமானத்தை நம்பிட்டு இருந்த குடும்பம் எல்லாம் இவர் இல்லாதனால எங்கெங்கயோ வந்து வருமானத்தை தேடி போயிட்டாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் இவர் பார்த்துட்டு இருந்த தொழில் இவருக்கு இல்ல. மில் வேலையில் இருந்தாங்க, அதுல இருந்தாங்க, இதுல இருந்தாங்க, சுய தொழில் பண்ணாங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. இப்படி கஷ்டப்பட்டு வெளியே வந்து பல வியாதிகள்னால கஷ்டப்பட்டு இறந்த தியாகிகள் உண்டு. இப்படித்தான் வந்து அவங்க கஷ்டப்பட்டு வெளியே வந்து அவங்க யாருக்காக இதை செஞ்சாங்கன்னு சொல்லி பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாம் இவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோமே, அன்னைக்கு அவங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. மகாத்மா காந்தி சொல்லிட்டார், நம்ம நாடு நம்ம தேசம், நமக்கு சுதந்திரம் வேணும், யார் அவன் வெளியிலிருந்து வந்தவன் நம்மள ஆக்குறதா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்துல தான், அந்த ஒரு ஸ்பிரிட்ல தான் எல்லாரும் சேர்ந்து சுதந்திரத்தை கட்டாயமா கொடுக்கப்பட்டது. அவன் கொடுத்துட்டு ஓடிட்டான். அவன் சுதந்திரத்தை இனிமேல் இந்த நாட்டுல நம்ம வந்து இவங்களை வந்து சுதந்திரம் இல்லாம நம்ம வந்து சுதந்திரம் கொடுக்காம இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவர் மகாத்மா காந்தி. அப்பேற்பட்ட மாமனிதர் மகாத்மா காந்தி தான் நம்ம. அதனால தான் நம்ம ஒரு மகாத்மான்னு சொல்றோம். காமராஜர் வந்து அதுக்கப்புறம் அவரும் ஜெயில இருந்தவர், பல வருஷம் இருந்தவர். இந்த பள்ளிகள் 11,000 பள்ளிகள் ஆரம்பிச்சது காமராஜர் காலத்துலதான். அவர் அப்பவே நினைச்சிருக்காரு, நமக்கு வந்து கல்விதான் நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்ட்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நம்ம கல்வி கற்றோம்னா எங்க போனாலும் நமக்கு சிறப்பு இருக்கும். அதனால 11,000 பள்ளிக்கூடம் மட்டும் திறந்ததில்ல. இந்த சீருடைகள் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த சீருடைகள் எதுக்கு கொண்டு வந்தாருன்னா, ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இருக்கக்கூடாது, யூனிஃபார்ம் ஒரே மாதிரி அதை கொண்டு வந்தது அவர் தான். மதிய உணவு சாப்பாடு, சாப்பாடு இல்லைன்னா பள்ளிக்கு வர முடியாது, கஷ்டம். ஒரு பையனை கேட்கிறாரு, மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறவன, என்னப்பா கஷ்டம், ஏன் ஸ்கூலுக்கு போல? எனக்கு சாப்பாடு நீயே தருவே, சாப்பாடு தா, அப்பதான் பள்ளிக்கூடம் போவேன். சரி சாப்பாடு தர வருவியா, வா வர்றேன், சாப்பாடு கொடுத்தார். இப்படிப்பட்ட மாமேதைகள், இப்படிப்பட்ட தியாகிகள் இருந்த நம்ம நாடு இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்தல நமக்கு மிகப்பெரிய பெருமை. அதுக்கப்புறம் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் நவீன இந்தியாவின் சிற்பி, ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு அவர் பேர் வாங்கினாரு. அவர்தான் இந்த குண்டூசிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய கட்டமைப்புகள் அத்தனையும் கொண்டு வந்தது ஜவஹர்லால் நேரு தான். அவர் தான் வந்து எல்லா கட்டமைப்புகளும் கொண்டு வந்தாரு. இங்க வந்து விவசாயத்துக்கு வந்து சி சுப்பிரமணியம் அவர்கள் இந்தியா பூரா சுத்தி பசுமை புரட்சி பண்ணாரு சி சுப்பிரமணியம். இப்படி ஒவ்வொருத்தரும் கல்விக்கும் விவசாயத்துக்கும் கட்டமைப்புக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அத்தனைக்கு பாடுபட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறோம்னா நம்ம எல்லாம் வந்து அந்த மாமனிதர்களுக்கு என்றென்றுக்கும் நன்றி செலுத்தி அவர் நினைத்து வருங்காலத்துல நம்ம இந்த சுதந்திரத்தை, நல்ல சுதந்திரத்தை எதிர்காலத்துல இந்த குழந்தைகளுக்கும் அந்த சுதந்திர உணர்வை ஊட்டி தேசபக்தியும் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல கல்வி கொடுத்து அவர்கள் சிறந்த மக்களாக வந்து எதிர்கால தூண்கள். இவங்கெல்லாம் நாளைக்கு பிரதமர் ஆகலாம், மந்திரிகள் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம். படிப்பு, ஒழுக்கம், தேசபக்தி அத்தனை முக்கியம். எனவே மாணவ செல்வங்களே, நீங்க நல்லபடியா படிச்சு நீங்க எல்லாரும் நல்லா மேன்மையடைய வேண்டிக் கொண்டு இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல் கண்ணில் டாக்டர் குமார் அவங்களுடைய அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கம். நம்பர் 1, எனக்கு இன்னைக்கு ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க. ஸ்கூலுக்கு போனா அட்டை கொடுக்குறாப்புல. இது ஸ்கூல் அட்டை இல்லை, இது அதை விட பெரிய இது. ஸ்கூல் அன்னைக்கு போட்டது இது. இன்னைக்கும் ஹாஸ்பிட்டல் எப்படி எங்க போனாலும் இது ஒரு அடையாளம், இது ஒரு பெரிய அங்கீகாரம், பெரிய மதிப்பு. எனக்கு இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் நன்றி கூறுகிறேன். என்னால என்ன முடியுமோ அந்த இணைப்பு கூட சேர்ந்துட்டு பண்ணக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம், தயாராக இருக்கிறேன். நம்பர் 1. நம்பர் 2, அந்த பள்ளிக்கு முதல்ல வந்துட்டேன். நானும் குமார் அவர்களும் எல்லாரும் வர வேலையை ஏன் இவ்வளவு சீக்கிரம் போறோம்? நாங்க நம்ம பழக்கம் அப்படிதாங்க, முதலே போயிடுவோம். முதலே போய் என்ன போனேன், ஸ்கூல்ல சார் வந்து காமிச்சாரு, உள்ளக்கொடி காமிச்சாரு, ஸ்மார்ட் இவர் காமிச்சாரு, நிறைய காமிச்சாரு. சேர் எடுத்து போட்டார், வேண்டாங்க அங்கேயே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அந்த அப்பெல்லாம் நமக்கு ஸ்டூடெண்ட் தானே, நம்மள எல்லாரும் ஸ்டூடெண்ட் தானே. அப்புறம் அந்த பில்டிங் போய் பார்த்தோம், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அருமையா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இப்படி ஒரு இடத்துல இவ்வளவு நல்லா வர்ற காரணம் வந்து சார் போல அண்ட் அவரோட டெடிகேஷன். அவர் சொல்லிட்டாரு, 4 வருஷம் தான் இருக்கு, ஆனா இங்கதான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு. அது போல இவரும் அதான் சொல்றாரு, நான் போறதுக்கு முன்னாலே இவர் இங்கதான் இருந்து இப்போ இதாக ஒரு வருஷம் இவருக்கு அது ஒரு இது. எனக்கு இதுதான் தொடக்கம். நான் பொது வாழ்க்கையில இல்லைங்க, நான் படிச்சு முடிச்சுட்டு சூழ்நிலை சந்தர்ப்பம்னால நான் வெளிநாடு போக வேண்டியிருக்கு. போயிட்டு 2023 தான் வந்தேன். ஏன்னா எங்க அப்பா வந்து 93 வயசாச்சு. சரி வந்துட்டேன், வந்துட்டு அப்படியே இருந்துட்டேன். இங்க வந்து சரி வந்து சும்மா இருக்க கூடாது இல்லையா, சும்மா எப்படி இருக்க முடியும், நம்ம படிச்சதுனால. அதனாலதான் ராயல் கேர்ல டாக்டர் மாதேஸ்வரன் அவர் எனக்கு அண்ணன், நாங்க ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். அதனால நான் வந்து அங்க வந்து அவர் கூட சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கேன். அப்பதான் குமார் அவருடைய நட்பு கிடைத்தது. குமாரோடைய நட்பு மூலமாக சாரோட நட்பு கிடைத்தது. சார் வந்தாரு அன்னைக்கு, அவரும் உட்காந்து பார்த்துட்டாரு, இந்த மாதிரி சொன்னாரு, நீங்க ஏன் இது அமைப்பில் சேரக்கூடாதுன்னு சேர்ந்துட்டேன். இதுல என்ன சொன்னாருன்னா, அவரு நான் தேர்ட் இது ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர் வந்தாரு, ஜட்ஜ் வந்தாரு, டாக்டர் வந்தாரு சார். இது வந்து என்னன்னாங்க, எதுக்கு அது சொன்னாருன்னா, இங்க இருக்கிற பள்ளி மாணவர்கள் எல்லாரும் நல்லா படி, சுதந்திரம் வந்துச்சு, இவர் எல்லாம் போராடி எதுக்கு வந்தாங்க, இதெல்லாம் அனுபவிக்கிறது தான். நீங்க படிச்சு நல்லபடியா வரணும், நல்லபடியா வரணும். அது ஒரு வேண்டுகோள் அவருக்கு சொல்லியிருந்தேன். இந்த பள்ளியிலிருந்து படித்து எப்ப ஆரம்பிச்சான்னு கேட்டாங்க. இது 1942ல ஆரம்பிச்சிருந்தாங்க. சுதந்திரத்துக்கு வர முன்னாலேயே இந்த பள்ளி வந்தாச்சு. அப்ப அதுல இருந்து படித்து போன மாணவர்கள் எங்கெங்கயோ இருக்காங்க, அமெரிக்கால இருக்காங்க. ஒரு சின்ன பலகையாட்டம் போடுங்க, யார் யாரு எங்க என்ன இருக்காங்கன்னு. அப்ப அட்லீஸ்ட் அவங்களுக்கு இப்ப நம்ம சொன்னோம் இவங்களாட்டா இருப்போம் அவங்களாட்டம், அதுபோல அது பார்த்தாலும் இந்த பள்ளியிலிருந்து படிச்சு போனவங்கன்னு ஒரு ஏன்னா எனக்கு தெரியுங்க, ஆர்எஸ்புரம் பாய்ஸ் ஹை ஸ்கூல்னு கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, அன்னைக்கு வந்து ஆர்எஸ்புரம் பாய்ஸ் ஸ்கூல்ல இருந்து படிச்சவங்க தான் எல்லாம் பெரிய ஆளுங்க. அதுல ஒரு சிலர் நான் சொல்ல முடியும். டிஆர் கார்த்திகேயன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஃபார் ராஜீவ் காந்தி இறந்த மாதிரி பிளஸ் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்திருக்கார். அவங்க எல்லாம் அங்க வக்கீல படிச்சு வக்கீலாகி வந்தவங்க தான். அதனால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான் எல்லாம் பெரியவங்க. எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, எல்லாம் தான் பப்ளிக் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்லாம் செப்பரேட். பட் நீங்க இங்க இவ்வளவு தூரம் இவ்வளவோ நெருக்கடி சொன்னாரு. ஒரு தண்ணி கூட எனக்கு கஷ்டம், தண்ணி வர்றது இல்லை. ஆனா எல்லாம் அருமையானது. அவர் வால்ல வந்து இதெல்லாம் போடாங்க. அதெல்லாம் விழிப்புணர்ச்சி தாங்க. பாக்குறப்ப போறப்பெல்லாம் பாக்குறப்ப கிளாஸ் ரூம் எல்லாம் பார்த்தேன், மாதங்கள் எல்லாம் போட்டிருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. 2-3 ப்ராஜெக்ட் பார்த்தேன். ஷாலினின்னு ஒரு பொண்ணு போட்டிருக்கு, அந்த கிட்னி ஃபங்க்ஷன் பத்தி பிரமாதமான ஐடியா, சிம்பிள் ஐடியா, நல்லா இருக்கு. நல்லா நல்லா படிச்சு நல்லா வரணும். இதுதான் என்னோட வேண்டுகோள் அண்ட் ஆசை. ஆல் the best. தேங்க்ஸுங்க, நன்றி. எனக்கு இங்க வந்ததுக்கு பெருமை. எனக்கு சொன்னாரு, கொடியேற்றதுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் வேணும். நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகலாம், கொடியேற்றதுக்கு பாக்கியம். அதான் சொன்னார். 144 கோடியில வந்து எத்தனையோ பேர் இருப்பாங்க, எத்தனையோ இருந்தாங்க. அது வந்து ஒரு பாக்கியம் வேணும். எனக்கு அந்த பாக்கியத்தை உண்டாக்கி கொடுத்த குமார் சாரும் அவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. அது இல்லாம உங்க முன்னால வந்து இங்க ஏத்துனது அதை விட ரொம்ப சந்தோஷம் எனக்கு. வாழ்க தமிழகம், வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.